உலகம் முழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தமிழர்கள், குறிப்பாக தமிழ் பேசக்கூடியவர்கள் நம்ம வந்து நூறு மில்லியன் பேர்கிட்ட இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அந்த வகையில வந்து இன்றைக்கு பலரும் போயிட்டு பல நாடுகள்ல வந்து சாதிச்சிட்டு இருக்காங்க. டாவோஸ் சுவிட்சர்லாந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள், குறிப்பாக வந்து பிரதமர் அல்லது வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லாம் ஒன்று கூடி டாவோஸ் அரங்கில் வந்து எப்படி வந்து இந்த பொருளாதார திட்டத்தை வந்து வகுக்கிற இடம் தான் வந்து இந்த மாநாட்டு மையம். இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய வந்து முப்பது நாடுகளுக்கு மேல இருந்து ஆளுங்க வந்து கலந்துக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறையில இருந்தும் வராங்க.
இந்த விஷயத்துல வந்து இந்தியர்கள்னு எடுத்துக்கிட்டோமா பல நாட்டுல இருக்கும். ஸோ இந்த பல நாட்கள்ல நம் பல நாட்கள் நம்ம சேர்ந்து ஒத்துமையா நம்ம தமிழ், நம்ம கலாச்சாரம், நம்மளோட பண்பாடை எப்படி நம்ம பகிர்ந்து கொள்ள போறோம்.
வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்கா தமிழுக்கு சங்கிலி முழங்கு. அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எழுமின் த ரைஸ் உலக தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் திறனாளர்கள் மாநாடு பதிமூன்றாவது மாநாடு, ஒரு வரலாறு பூர்வமான மாநாடு வந்து குறிப்பாக வந்து டாவோஸ் சுவிட்சர்லாந்து நடக்க போகுது. இந்த டாவோஸ் சுவிட்சர்லாந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள், குறிப்பாக வந்து பிரதமர் அல்லது வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லாம் ஒன்று கூடி டாவோஸ் அரங்கில் வந்து எப்படி வந்து இந்த பொருளாதார திட்டத்தை வந்து வகுக்கிற இடம் தான் வந்து இந்த மாநாட்டு மையம். உலகம் முழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தமிழர்கள், குறிப்பாக தமிழ் பேசக்கூடியவர்கள் நம்ம வந்து நூறு மில்லியன் பேர்கிட்ட இருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அந்த வகையில வந்து இன்றைக்கு பலரும் போயிட்டு பல நாடுகள்ல வந்து சாதிச்சிட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஐடி துறையில பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஆஹ் பேர் கொடுக்க சொல்லக்கூடிய சிஇஓ எல்லாமே பாத்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அல்லது தமிழர்களாக தான் இருக்கின்றார்கள். ஆனா வளர்ந்து வந்தவர்கள், ஆஹ் பொழப்பை தேடி போனவங்க, இன்னைக்கு உயர்ந்தவங்க எப்படி இந்த சமுதாயத்திற்கு இன்னொரு வகையில் அவங்க ஹெல்ப் பண்ண போறாங்க, என்ன பெரிய உதவி செய்ய போறாங்கன்னா இந்த எழுமின் ஃபாதர் ஜெகத் கேஸ்வர், அருட்தந்தை ஜெகத் கேஸ்வர் மூலியமாக, சிந்தனை மூலியமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து இந்த மாநாடு நம்ம முதல் மாநாடு மதுரையில செய்தோம். பிறகு வந்து இரண்டாவது மாநாடு Malaysia ல சைபர் ஜெயா பல்கலைக்கழகத்துல செஞ்சோம். பிறகு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய வரலாறாக பன்னெண்டா பதினோ பதினோராவது மாநாடு வந்து Malaysia மைடேக்ல Malaysia மைடேக்ல சுமார் அறுநூறு பேர் வந்து கலந்து கொண்டது. அந்த நிகழ்ச்சியில பார்க்க போனீங்கன்னா நம்மளோட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து வரக்கூடியது. ஆனா வர முடியாத காரணத்தினால் அவரோட political secretary secretary Datuk Seri Shamsul Iskandar வந்து கலந்து கொண்டார். அப்பொழுது மனிதவள அமைச்சர் ஆஹ் மதிப்புக்குரிய சிவகுமார் அவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். இவர் பல பேரும் கலந்து கொண்டு Malaysia வோட பதினோராவது மாநாடு வந்து மிக சக்சஸ்ஃபுல்லா அப்படின்னா சாதனை பெற்ற மாநாடாக மாற்றினாங்க. அந்த வகையில வந்து நம்ம ஒரு முடிவு பண்ணோம். அடுத்தது வந்து ஓமான் செய்தோம். இப்பொழுது வந்து பதிமூணாவது மாநாடு டாவோஸ் சுவிட்சர்லாந்து நடக்குது. இந்த மாநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏறக்குறைய வந்து முப்பது நாடுகளுக்கு மேல இருந்து ஆளுங்க வந்து கலந்துக்கிறாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா எல்லா துறையில இருந்தும் வராங்க. அதற்கு Malaysia மாநில Malaysia ல இருந்து நம்ம வந்து ஒரு முப்பது பேர் நம்ம போறோம், ஒரு முப்பது பேர் போறோம். அந்த முப்பது பேர்த்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முப்பது பேர் போகும்போது ஒரு தலைமை பொறுப்பெடுத்து நம்மளை வந்து கொண்டு போறதுக்கு ஒரு ஒரு வியாபாரி, அதே சமயத்துல வந்து ஒரு சமூக சிந்தனையாளர் யாருன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்கும் போது எங்களுக்கு வந்து டாக்டர் சத்யபிரகாஷ் அவர்களை வந்து நம்ம வந்து பார்த்தோம். அவர் வந்து பார்த்தாலும் நம்ம அவர் சொன்னோம், நீங்க வந்து குறிப்பா இப்பொழுது அரசியல் இருக்கக்கூடிய கட்சியில நீங்க அந்த கட்சியில வந்து ஒரு உதவி செயலாளராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல குறிப்பா நீங்க வந்து இந்த மாநாட்டுல வந்து கலந்து கொண்டாக்கா இரண்டு விஷயம். ஒன்று, நீங்க தொழிலதிபரா இருக்கீங்க. இரண்டாவது வந்து நீங்க வந்து ஆஹ் இந்த கட்சியில வந்து முக்கிய பொறுப்புல இருக்கிறனால அது இந்த மாநாட்டை பத்தி நீங்க போயிட்டு வந்த பிறகு இந்த நாட்டின் பிரதமர்கிட்ட நீங்க சொல்லி, குறிப்பாக வந்து இப்போ வந்து பெரிய பிரதமர் எப்படி வந்து பல நாட்டுகளுக்கு போயிட்டு முதலீடு செய்யறாங்களோ, அதே போல வந்து இந்த வியாபார நுழைவாயில் திறந்து கொடுக்குறாங்களோ, அதே போல வந்து இந்த மாநாட்டுல என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அது வந்து இந்த நாட்டுல சொல்லி இங்கு உள்ள மலேசிய தமிழர்களும் வந்து பெரிய அளவுல வியாபாரத்தை செய்யறதுக்கு வழிவகுக்கணும்னு. அதே போல நாட்டின் ஆஹ் மிக சிறந்த தொழிலதிபர் தான் ஸ்ரீ பாலன் அவர்கள், சைபர்ஜெயா மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அவர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அன்றைய காலத்துல இருந்து ஆஹ் எல்வின் ரைஸ் குடும்பத்தோட ஒரு உறுப்பினர் சொல்ல மட்டும் இல்லாம அவர் வந்து இந்த குளோபல் ரைட்ஸ்க்கு வந்து ஒரு அட்வைசரும் கூட, அவரும் நம்மளோட வருகை தருகின்றார்கள். அப்புறம் Malaysia ல பாத்தீங்கன்னா பப்ளிக் லிஸ்டட் கம்பெனி சென்சாஃப்னு சொல்ற கூட கம்பெனில இருந்து திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள், மேனேஜிங் டெபுட்டி மேனேஜிங் டைரக்டர், அவர் நம்மளுக்கு வராரு. ஒரு நம்ம தமிழர் ஒருத்தர் வந்து பப்ளிக் லிஸ்டட் கம்பெனி, அதுவும் ஃபர்ஸ்ட் போர்ட்ல இருக்கிற கம்பெனி வச்சிருக்காங்க. அவங்க வந்து குறிப்பாக வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய அரசாங்கத்துக்கான டெக்னாலஜி வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான டெக்னாலஜி எப்படி வந்து மற்ற நாடுகளுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதே போல வந்து Malaysia ல பேமெண்ட் கேட்வே மற்றும் பே பேங்க்குக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு பேக் அண்ட் வேலை செய்யக்கூடிய அசெட்டின்னு சொல்ற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனில இருந்து ஒரு மூணு பேராங்க. அதால பல பேரும் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு Malaysia ல இருந்து தொழிலதிபர் வளர்ந்து இந்த தொழிலை வந்து நாங்க மற்ற நாடுகளுக்கும் கொண்டு போறோம், எங்கள்கிட்ட இந்த எக்ஸ்பர்டீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வராங்க. அதற்கு வந்து இந்த நிகழ்வு வந்து ஆறாம் தேதி ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆஹ் நடக்குது. ஆறாம் தேதி வந்து ஒரு டாப் சர்க்கிள்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி, ஏழு எட்டு ஒன்பது வந்து நம்ம வந்து இந்த மாநாடு நடத்துறோம். பத்தாம் தேதி வந்து நண்பர்களாக பொறி நண்பர்களாக பிரியிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலாவதாக நம்ம திரு சரவணன் அவருக்கு மிக்க நன்றி. இந்த ரைஸ் இவெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதிமூணாவது இவெண்ட், நான் முதலாவதாக கலந்து கொள்கிற உதவி இவெண்ட். என்னோட குறிக்கோள், என்னோட கனவு என்னன்னா, இந்தியர்கள், Malaysia ல இந்தியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஏறக்குறைய ரெண்டு மில்லியன் இந்தியர்கள் இருக்கிறோம். ஸோ இந்த விஷயம் வந்து கண்டிப்பா பல நாடு, முப்பது நாடுக்கு மேல மீன் இந்த ஒரு மாநாடு நடக்கிறதுனா ஒரு பெரிய விஷயம். இந்த விஷயத்துல வந்து இந்தியர்கள்னு எடுத்துக்கிட்டோமா பல நாட்டுல இருக்கும். ஸோ இந்த பல நாட்கள்ல நம் பல நாட்கள் மீன் நம்ம சேர்ந்து ஒத்துமையா நம்ம தமிழ், நம்ம கலாச்சாரம், நம்மளோட பண்பாடை எப்படி நம்ம பகிர்ந்து கொள்ள போறோம். இதுல ஏன்ட்ட கேட்டீங்கன்னா இதுல வந்து வியாபாரம் மட்டும் கிடையாது. Because வியாபாரத்துல வந்து நம்மளுக்கு கண்டிப்பா ஐ மீன் ஒரு ஒரு கான்டாக்ட், ஒரு வியாபார கான்டாக்ட் கிடைச்சு நம்ம கண்டிப்பா வியாபாரத்தை பெருக்கலாம். ஆனா என்னோட நோக்கம் வந்து என்னன்னா, நம்ம இந்தியர்கள் இந்த வருஷம், வர்ற வருஷம், அடுத்த வருஷம் இந்த மாதிரி ஒரு மாநாடு செய்ய முடியல. முடிஞ்ச வரைக்கும் மீடியார்கள் நண்பர்கள் சரி, மித்த நண்பர்களும் சரி, கண்டிப்பா நம்மளோட அரசாங்கம் ஒற்றுமை கொடுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று என்னோட என்னோட குறிக்கோள். அதனாலதான் நான் முதல் இதை கலந்து கொள்றேன். இதே நேரத்துல இந்த விஷயத்தை வந்து நம்ம தமிழ் எப்படி நம்ம பாதுகாக்க போறோம்? ஏன்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சாதாரண தபால்கார வீட்டுல பிறந்த ஒரு பையன்தான். ஆனா இந்த முயற்சியில நம்ம வந்தோம். அதே நேரத்துல தமிழ் நம்ம எப்படி முன்னேற்ற போறோம்? நம்ம இந்தியர்கள் தம் தமிழர்கள் உலகத்தை சுத்தி இருக்கோம். ஆனா நம்மளுக்கு ஒண்ணுக்கு ஒன்றுக்கு தெரியறது ரொம்ப குறைவு. சோ இந்த மாநாடு மூலியமா நினைக்க நம்ம திரு சரவணன் சொல்ல மாதிரி ஒரு பெரிய முயற்சி. அந்த முயற்சிக்கு வந்து என்னோட வேண்டுகோள் என்னன்னா, அரசாங்கம் சரி மக்களும் சரி ஒத்துழைப்பு கொடுத்து இது மொத பதிமூணாவது மட்டும் இருக்கக்கூடாது, வர்ற வருஷம் வருஷம் எல்லாருமே ஒத்துமையா செய்யணும். இதுதான் என்னோட கனவு, என்னோட லட்சியம்.